Hello friends, welcome to VJS Works. இன்றைக்கி தக்காளி குழம்பு சீக்கிரமாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இது வந்து Tiffenக்கு, அதாவது இட்லி, தோசை இல்லை ஒயிட் ரைஸில் கூட பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். Tiffen ஐட்டம் பூரி, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை அதுக்கும் கரெக்டு காம்பினேஷன். அதே மாதிரி சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். VJS works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இதுக்கு தக்காளி 1/4 கிலோ எடுத்திருக்கேங்க. நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்துக்கணும். இது வந்து பாருங்கள், நாட்டு தக்காளின்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பாருங்கள், கட் பண்ணுறப்போ அந்த காம்பு பகுதி இருக்குதுல்ல, அதை வந்து கட் பண்ணி தனியாக பாருங்கள், இதை வந்து கட் பண்ணி தனியாக எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் ஒரு தடவை அடித்து எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து அந்த சாப்பிட்றப்போ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் அந்த காம்பு பகுதியை எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் இந்த தக்காளியை போட்டு விப்பில் ஒரு 2 தடவை அடித்து எடுத்துக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் நமக்கு குழம்பு. அதுக்காக தான் பாருங்கள், இது மாதிரி மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலும் 1 டேபிள் ஸ்பூன் கீயும் விட்டுருக்கேன், நெய்யும் விட்டுருக்கேன். இது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். அதுக்காக கூடவே பிரியாணி masala, பிரியாணி இலை ஒன்று, கல்பாசி கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு அன்னாசி பூ, மராட்டி பூ 1 2, அதையெல்லாம் சேர்த்து அது நல்லா செவக்க வறுத்ததும் சின்ன வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். அது ஒரு 100 கிராம் அளவு கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கணும், அதாவது கோல்டு கலரில் வரணும், செவப்பாக வதக்கணும். அது மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டும் கொடுக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து வதக்குறேங்க. அது நல்லா வதங்கின அப்புறம், வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறமா மிக்சியில் போட்டிருக்க அந்த தக்காளி இதை பியூரை சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த தக்காளி வந்து கொஞ்சம் வந்து சுண்டணும். அந்த தண்ணி பதம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வந்து நம்ம அது பச்சை வாசனையும் போயிடும், தண்ணி பதமும் கொஞ்சம் போகணும். அது வரைக்கும் கொஞ்சமாக உப்பு, அதாவது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன், அது டேஸ்ட்டு கொடுக்குங்கிறதுனால. அது வந்து சேர்த்து நான் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொஞ்சம் நேரம் வந்து அது கிளறலாம். VJS works சேனலை நெடி கோலம் சிக்கு கோலம் போட்டிருக்கேங்க. ப்ளேலிஸ்ட்டில் போய் அதை செக் பண்ணி பாருங்கள். அந்த தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு masala அரைச்சிக்கலாங்க. அதுக்கு இஞ்சி ஒரு துண்டு அளவு, பூண்டு வந்து ஒரு சின்ன பூண்டு, அதாவது 7-8 பல் இருக்கும், அதை வந்து உரித்து வச்சுக்கலாம். கூடவே வந்து கொத்தமல்லி வந்து வர கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லிலாம் நல்லாயிருக்கும். அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கசகசா ஒரு 1/2 டீஸ்பூனு, சோம்பு ஒரு சின்ன டீஸ்பூனு, அதே மாதிரி லவங்கம் 3, பட்டை 1 2, ஏலக்காய் ஒரு 2 வச்சுருக்கேன் சின்னதாக.
தேங்காய் வந்து ஒரு கப்பு அளவு, அதாவது ஒரு கப் அளவுன்னா ஒரு மூடியில் தேங்காய் மூடி அரை மூடி வந்து சேர்த்துக்கிட்டால் நமக்கு குழம்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். அதுக்காக இதையெல்லாம் கூடவே வந்து புதினா தழை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். புதினா தழை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லா இருக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கூட சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். அதாவது நைஸாக அரைச்சிக்கணும். கூடவே வந்து முந்திரி பருப்பு ஒரு 4-5 உடச்சி போட்டிருக்கேன். அதை நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், தக்காளியை பார்க்கலாம். அந்த தண்ணியை பதமெல்லாம் போய் நல்லா சுண்டிடுச்சு, கெட்டி பதம் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைம் வந்து நம்ம வந்து அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துக்கணும். கூடவே வந்து மிளகாத்தூள் இதுக்கு சேர்க்கல, அதனால் இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறமா வந்து அந்த அரைச்ச பேஸ்ட்டை, அதாவது கெட்டியாக முதல்ல கெட்டியாக அது கூட சேர்த்து ஒரு 2 தடவை நம்ம வந்து வதக்கி விடலாம். அதாவது அந்த கொஞ்சமாக லைட்டாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வதக்குனா நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அப்புறமா வந்து அந்த மிக்சி கழுவுனா தண்ணியை அது ஊற்றினா கூட போதும். நமக்கு குழம்பு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு தண்ணியை சேர்த்துக்கலாங்க. இந்த லைட்டாக இந்த இப்படி வதக்கிறப்போ அதுலேயே masala வாசனை ஒரு பாதி அளவு வெந்துடும். அதுக்கப்புறமா வந்து நாம் தண்ணி சேர்க்கணும். இந்த பகுதியை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா கிடைக்குங்க. அதாவது கெட்டியாக வந்து மசாலாவை நம்ம கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்தா நமக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். எந்த குழம்பு செஞ்சாலுமே இது ஒரு Tips தான். இப்போ தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கடைசியாக கொத்தமல்லி கொஞ்சமாக இதில் சேர்த்து குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டு அதுக்கப்புறமா வந்து சிம்மில் ஒரு 3 நிமிஷம் வந்து நம்ம அடுப்பை வச்சிருந்து ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான வாசனையாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, முட்டை தோசை இல்லை ஒயிட் ரைஸுக்கு தான் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். VJS works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுண்டல் கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for watching.